அன்பான ஆன்மீக ஆன்மாக்களே, BlissValleyக்கு உங்களை மனமாற வரவேற்கிறேன். நாம் வாழும் இந்த சிறிய பூமி பிரபஞ்சத்தின் ஒரு துளி மட்டுமே. அந்த துளிக்குள் அளவற்ற ரகசியங்கள் மறைந்துள்ளன. அந்த ரகசியங்களை அறிய உங்கள் உள்ள கதவை திறந்து வைத்துக் கொள்ளுங்கள். இன்று அந்த பயணத்தின் முதல் படிகளை மெதுவாக எடுத்து வைக்கிறோம். இந்த பயணம் உங்கள் உள்ளத்தில் நேரடியாக தொடும் ஒரு அனுபவமாக மாறட்டும். அந்த அனுபவத்தின் வாசலை திறக்க உங்களை வரவேற்கிறேன். முந்தைய பதிவினில் ஆதியொளியின் அச்சாணி பற்றிய உள்ளுணர்வு காட்சியை சிறிதளவு பகிர்ந்தோம். அது உண்மையில் பிரபஞ்சத்தின் மைய உயிர்கோடுதான். அந்த மையம் எட்ட முடியாத தொலைவில் இருந்தாலும் அங்கிருந்து கிளைகளாய் பிரியும் மெல்லிய ஒளி அலைகள் நம்மை தொட்டும் ஊடுருவியும் சூழ்ந்தும் உள்ளன. தியானத்தில் மனமானது மிக ஆழ்ந்த நிலையில் செல்லும்போது மனதின் நுண்ணிய அலைகள் அந்த ஒளி அலைகளோடு ஒத்திசைவு பெறத் தொடங்குகின்றன. இரண்டு அலைகளும் ஒன்றாக இணையும் தருணத்தில் மனம் மேலான சூக்கும நிலையில் உயர்கிறது. அந்த உயர்நிலையில் மனம் ஒளியோடு கலக்கிறது. உதாரணத்திற்கு, எப்படி ஒரு பாத்திரத்தில் நீர் ஊற்றப்பட்டால் அந்த நீர் பாத்திரத்தின் வடிவம் எடுக்குமோ, அதேபோல் மனம் அந்த பிரபஞ்ச அலைகளோடு இணையும் போது அந்த ஒளி அலைகள் நம் உடலில் நிறைந்து ஒளியானது நம் உடலின் வடிவம் எடுத்துக்கொள்கிறது. அந்த அடர்த்தியான ஒளி நிறைந்த உடலையே நாம் ஒளி உடல் என்று அழைக்கிறோம். நாம் கூறும் பெயர்கள், அதாவது பூலோகம், புவர்லோகம், ஸ்வர்க்கம், இவையெல்லாம் வழிகாட்டும் குறிகள் மட்டுமே. உண்மையான அனுபவம் பெயர் இல்லாதது. ஆனால் புரிந்து கொள்ள எளிதாக இருப்பதற்கு இந்த பெயர்களை வழிச்சுடர்களாக பயன்படுத்துகிறோம். பூமி ஒரு சிறிய புள்ளி போல தோன்றினாலும் அது வாழ்வின் பல அடுக்குகளை தாங்கி நிற்கிறது. ஒரே கோளத்தில் கோடிக்கணக்கான உயிர் வகைகள், கடல்களும் மலைகளும் நகரங்களும் நாகரீகங்களும் ஒன்று சேர்ந்து இயங்குகின்றன.
ஒரே ஒரு இரத்த துளியிலேயே எண்ணற்ற உயிரணுக்கள் தங்கள் கடமையில் இருக்கின்றன. ஒரே இடத்தில் பல அடுக்குகள் ஒன்றோடொன்று ஒத்திசைவாக இயங்குவது. இதுவே லோக அனுபவங்களின் அடிப்படை முறை. அதனால் பூலோகம் இந்த பிரபஞ்சத்தின் ஒரு சிறிய பிரதிபலிப்பாக உள்ளது. இந்த பூமி மேலான நிலைகளின் சின்ன வடிவமாக நமக்கு புலப்படுகிறது. இன்றைய காலத்தில் அறிவியல் நமக்கு பிரபஞ்சத்தின் ஆழ்ந்த உண்மைகளை பற்றி அறிய ஒரு பாலமாக இருக்கிறது. கண்ணுக்கு தெரியாத அலைவரிசைகள், மின்காந்த புலன்கள், வானொலி அலைகள், மூளையின் அலைநிலைகள் இவை அனைத்தும் அதிர்வு ஒரு உண்மை என்பதை நினைவூட்டுகின்றன. டிஎன்ஏவின் சுருள், ஈர்ப்பு அலைகள், கருந்துளைகள் இவை வேறு மொழிகளில் பேசும் ஒரே உண்மை. வேதங்களும் ஆகமங்களும் ஆன்மீக பார்வைகளும் அறிவியலும் வெவ்வேறு மொழிகளில் பாடும் ஒரே இசையாக உள்ளது. நமது உணர்வு நான்கு நிலைகளில் இயங்குகிறது. கண்களால் காண்பது, மனதால் உணர்வது, உள்ளுணர்வால் நேரடியாக புரிந்து கொள்வது. இறுதியில் யார் அறிகிறார், எதை அறிகிறார், எப்படி அறிகிறார் என்ற வேறுபாடுகள் அனைத்தும் மறைந்து அது அனைத்தும் ஒன்றாகி விடுகிறது. தியானத்தில் நான்கு நிலைகளும் ஒன்றாய் கலக்கும்போது வெளிப்படையான உருவங்களுக்கு பதிலாக தூய அதிர்வை நாம் உணர ஆரம்பிக்கிறோம். இதுவே மேலான லோகங்களை உணர்வதற்கான திறவுகோல். இப்போது பூலோகத்தை பார்க்கலாம். வெளிப்படையில் சாதாரணமாக தோன்றினாலும் பூலோகம் கீழ்நிலைகளையும் மேல்நிலைகளையும் இணைக்கும் ஒரு உயிர் பாலமாக விளங்குகிறது. இங்கு உடல், மனம், உயிர், அறிவு எல்லாம் ஒன்றோடொன்று பின்னி பிணைந்திருக்கின்றன. இந்த பாலத்தின் மறுபக்கம் இன்று மெதுவாக திறக்கப்படுகிறது. அந்த கதவின் பெயர்தான் புவர்லோகம். புவர்லோகத்தின் கதவை திறக்கும் மறைந்திருக்கும் சாவி எப்போதும் உங்களோடு இருக்கும் சுவாசமே. சுவாசம் என்பது வெறும் காற்றின் பரிமாற்றம் அல்ல. ஒவ்வொரு மூச்சிலும் ஓடும் பிராணன்தான் உயிரின் மின்னோட்டமாக செயல்படுகிறது. ஆனால் இந்த பிராணனை மேலான நிலைகளுக்கு எழுப்பிச் செல்ல வைக்கும் உண்மையான ஆற்றல் அன்பு.
அன்பு மலர்ந்தால் இதயம் எனப்படும் அநாகத சக்கரம் மென்மையாக திறக்கத் தொடங்குகிறது. அன்பு இல்லாமல் அந்த கதவு மூடப்பட்டே இருக்கும். அன்பே அந்த கதவை திறக்கும் விசை. அன்பே பிராணனை இயக்கி பூலோகத்தை தாண்டி நம்மை புவர்லோகத்துக்குள் அழைத்துச் செல்கிறது. இதனால்தான் சித்தர்கள், முனிவர்கள், ரிஷிகள், தெய்வங்கள் அனைவரும் ஒரே குரலில் அன்பே பரமம் என்று வலியுறுத்தினர். ஏனெனில் எப்படிப்பட்ட தவசீலனாக இருந்தாலும் அவருள் அன்பு உதிக்காதவரை மேலுலகங்களுக்கு செல்ல இயலாது. அப்படியே சென்றாலும் அங்கு நிலைத்திருக்க முடியாது. அன்பே அனைத்தையும் தாங்கும், காக்கும், அனைத்தையும் உண்டாக்கும் பிரபஞ்ச சக்தி. சாஸ்திரங்களில் புவர்லோகம் அந்தரீக்ஷம் எனப்படுகிறது. பூமிக்கும் ஸ்வர்க்கத்திற்கும் இடைப்பட்ட நுண்ணிய வெளி. அங்கு காற்றின் தெய்வீக சக்திகள், அதிர்வுகள், ஒளியின் ஓட்டங்கள் இயங்குகின்றன. அந்த வெளியில் மருத்தர்கள் என்று வேதங்களில் புகழப்படும் காற்றின் சக்திகள் அதிர்வுகளாய் நடனமாடிக்கொண்டிருக்கின்றன. புவர்லோகம் என்பது ஒரு சாலையோ அல்லது பாதையோ அல்ல. ஒரு பாதை என்றால் அதில் யாரோ ஒருவர் நடந்து கடந்து சென்று விடுவார். அது ஒரு இடத்திலிருந்து மற்றொரு இடத்திற்கு செல்லும் வழி மட்டுமே. ஆனால் புவர்லோகம் அப்படிப்பட்ட தற்காலிக வழி அல்ல. அது தனக்கே உரிய ஒரு பரந்த வெளியாகவும் ஒரு தளமாகவும் உள்ளது. அந்த தளத்தில் எப்போதும் அலைகள் ஓடிக்கொண்டிருக்கும். காற்றின் ஓட்டங்கள், அதிர்வுகளின் அலைகள், ஒளியின் நடனம், இவை அனைத்தும் தான் புவர்லோகத்தின் இயல்பு. அங்கு அசைவின்றி நிற்கும் நிலை கிடையாது. இயக்கம்தான் அதன் இயல்பு. புவர்லோகம் பொருள்களின் உலகமல்ல, அது அலைகளின் வெளி. இங்கு காற்றே உயிராக அசைகிறது. ஒளியே உருவெடுத்து நடனமாடுகிறது. மின்காந்த புலன்கள் நதிகளாய் ஓடுகின்றன. கண்களுக்கு தெரியாத ஓட்டங்கள் ஒன்றை ஒன்று தழுவி இசை போல ஒத்திசைந்து ஆடுகின்றன. அந்த நிலைகளில் உலகின் உருவங்கள் மறைந்து ஒளியதிர்வின் ஆற்றல்கள் மட்டுமே வெளிப்படுகின்றன.
இவ்வுலகில் யார் வாழ்கிறார்கள்? புவர்லோகம் வாசிகள், அதாவது புவர்லோகத்தில் வாழ்பவர்கள் மனிதர்களைப் போல சதை மற்றும் எலும்பு உடையவர்கள் அல்ல. வேதங்களும் புராணங்களும் குறிப்பிடுவது Gandharvas, அப்சரசுகள், யக்ஷர்கள், Kinnaras எனப்படும் நுண்ணிய உயிர்கள். இவர்கள் ஒளி மற்றும் ஒளியால் நெய்யப்பட்ட நுண்ணிய உயிர்கள், அதாவது சவுண்ட் மற்றும் லைட். அவர்களின் வாழ்வு நம்மை போல உணவு மற்றும் உடல் உழைப்பால் அல்ல. அவர்கள் இசை, அதிர்வு மற்றும் ஒத்திசைவு மூலமே தங்கி இயங்குகிறார்கள். தியானத்தின் ஆழமான தருணங்களில் சிலருக்கு இவ்வுயிர்கள் இனிமையான இசை போல கேட்கலாம். சிலருக்கு ஒளிரும் உருவங்கள் போல காட்சி அளிக்கலாம். சில நேரங்களில் ஒளி அலைகள் போல உள்ளத்தில் தோன்றலாம். இவை கற்பனை அல்ல. நம்முடைய உள்ளுணர்வில் நுண்ணுலகின் வாசல் சிறிது திறக்கும் தருணங்கள். அந்த வாசல் சிறிது திறக்கும்போது கண்களுக்கு தெரியாத அந்த ஒளி மற்றும் ஒளி ஆற்றல்கள் நம்முள் உயிரோடு வெளிப்படத் தொடங்குகின்றன. புவர்லோகத்தின் பெரிய பணி நாதம். மந்திரத்தின் முதல் மெல்லிய அதிர்வு இங்கேதான் நன்றாக கேட்கத் தொடங்குகிறது. ஓம் ஹ்ரீம் ஸ்ரீம் போன்ற மந்திரங்கள் மனதை இந்த வெளிக்கான அலைவரிசைக்கு இணைக்கின்றன. சில புராணங்களில் முன்னோர்கள், பித்ருக்கள் இவர்களின் நுண்ணிய சுவடுகள் இவ்வெளியில் நுண்ணிய ஒளி அதிர்வுகளாக தங்குகிறது என்று கூறுகின்றன. தியானத்தில் மனம் ஆழமாக அமைதியானால் பொருள்களின் காட்சிகள் மறைந்து விடுகின்றன. அதற்கு பதிலாக அதிர்வுகளையும் ஆற்றல்களையும் நாம் உணரத் தொடங்குகிறோம். அந்த உள்ளுணர்வில் ஏற்படும் மாற்றமே புவர்லோகம் நம்முள் திறக்கத் தொடங்கியுள்ளதற்கான அறிகுறியாகும். அப்படியெனில் எல்லோரும் இதை பார்க்க முடியாததேன்? காரணம் எளிது. நம் உடலில் உள்ள கண்கள் திண்ம பொருளை காண்பதற்காகவே உருவாக்கப்பட்டவை. ஒளியானது வெளியில் ஒரு பொருளில் பிரதிபலித்தால்தான் அவை செயல்படும். ஆனால் புவர்லோகத்தில் நிகழ்பவை அதிர்வுகள், காந்த ஓட்டங்கள், சிந்தனையின் அலைகள். இவை திண்ம பொருள் அல்ல. எனவே உடலில் உள்ள கண்களுக்கு அவை வெளிப்படாது. ஒரு மருத்துவர் மூளையை வெட்டி காட்டினாலும் அவரால் சிந்தனையை காட்ட முடியாது. அதேபோல் தொலைநோக்கி அல்லது நுண்ணோக்கி கொண்டு புவர்லோகத்தையும் காட்ட முடியாது. ஏனெனில் அது பொருள் உலகமல்ல, நுண்ணிய ஆற்றல் நிலை.
அநாகத சக்கரம் அன்பின் மூலம் உள்ளக்கதவை திறக்கிறது. ஆனால் அந்த நுண்ணுலகங்களை மனக்கண்ணில் தெளிவாக காட்டும் சக்தி ஆக்ஞா சக்கரத்தில்தான் உள்ளது. அதனால்தான் இதை மூன்றாவது கண் என்று அழைக்கிறார்கள். ஏனெனில் இதுவே நுண்ணிய ஆற்றல்களையும் ஒளி அதிர்வுகளையும் உள்வாங்கி அவற்றை உள்ள காட்சிகளாக வெளிப்படுத்தும் திறன் கொண்டது. நம் உடலில் உள்ள ஸ்தூல கண்களினால் வெளியில் ஒளி பிரதிபலித்தால்தான் பார்க்க இயலும். ஆனால் நெற்றிக்கண் உள் ஒளியை உள்வாங்கி நுண்ணிய நிலைகளை பிரதிபலிக்கிறது. இந்த கண் விழிக்கும்போது நம் ஸ்தூல கண்கள் அல்லது மன கற்பனை அளித்த மங்கலான படிமங்கள் மறைந்துவிடும். அதற்கு பதிலாக உண்மையான நுண்ணிய காட்சிகளெல்லாம் தெளிவாக வெளிப்படத் தொடங்கும். அப்படியாக புவர்லோகம் என்பது பூமிக்கு பின் வரும் முதல் நுண்ணுலகம். இங்கு நமது பார்வை மெதுவாக பொருள்களிலிருந்து ஆற்றலுக்கு நகர்கிறது. இதுவே உயர்ந்த பார்வைக்கான ஆரம்ப பயிற்சி நிலம். இங்கிருந்து மேலே நோக்கி சொர்க்கத்திற்கான பயணம் தொடரும். அந்த அடுத்த தளத்தை நமது அடுத்த காணொளியில் பார்ப்போம். இங்கு நாம் ஒரு முக்கிய குறிப்பு தர விரும்புகிறோம். இந்த விஷயங்களை அறிவியல் பார்வையில் பார்க்கக்கூடாது. அப்படி செய்தால் இவை கட்டுக்கதை போலவே தோன்றும். ஆன்மீக பார்வையில்தான் இவை உணரப்பட வேண்டும். ஆன்மீக பார்வையில் பார்த்தால் மட்டுமே இதன் உண்மையான பயனும் உயர்வும் உங்களுக்கு கிடைக்கும். அறிவியல் நமக்கு பல விஷயங்களில் துணையாக இருக்கிறது. பலவற்றை புரிந்து கொள்வதற்கான உதாரணமாகவும் அது நமக்கு உதவுகிறது. ஆனால் இங்கு கூறப்படுவது அறிவியல் பூர்வமாக நிரூபிக்கக்கூடிய விஷயமல்ல. அறிவியலால் வெளிப்புற உலகை அளவிட முடியும், ஆனால் உள்ளுலகத்தை அளவிட முடியாது. அதை அனுபவிக்க வேண்டியது உங்கள் மனம் மற்றும் உங்கள் ஆன்மா. இதனால் இவை ஆன்மாவின் ஆழ்ந்த அனுபவங்களாக மட்டுமே வெளிப்படுகின்றன என்பதை நீங்கள் மனதில் வைத்து கொள்ள வேண்டும். இதனை புரிந்து கொள்ள புத்தகங்கள் போதாது. அதை நீங்கள் உங்களுக்குள் அனுபவிக்க வேண்டும். அப்போதுதான் இந்த வார்த்தைகள் உயிரோடு மாறும்.
இன்றைய பகிர்வு உங்களுக்கான ஒரு உள் வழிகாட்டுதலாக அமையட்டும். சுவாசத்தில் பிராணனை நினைவில் கொள்ளுங்கள். மனதை மெதுவாக அமைதிக்கு கொண்டு வாருங்கள். நீங்கள் பொருளை தேடுவதை கைவிடும்போது மறைந்திருந்த ஓட்டங்கள் தாமே இயல்பாக தோன்றத் தொடங்கும். அங்கிருந்து தொடங்குவதுதான் புவர்லோகம். இதோ இன்றைய பயணம் புவர்லோகத்தின் வாசலில் நிறைவடைந்தது. இதனைத் தொடர்ந்து அடுத்த காணொளியில் அடுத்த உயர்ந்த நிலையை பற்றி விரிவாக பகிர இருக்கிறோம். அதுவரை உங்கள் உள்ளம் அமைதியிலும் அன்பிலும் நிறைந்து வாழட்டும். ஆனந்தம் பொங்கட்டும். மகிழ்ச்சி பெருகட்டும். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். மிக்க நன்றி.